Hi M S, hi YouTube viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆதங்கத்தில் சொல்கிற ஒரு விஷயம். நீங்கள் இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை பார்த்துட்ருக்க நண்பர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இனிமேல் பார்க்குற நீங்கள் நண்பர்கள் இதில் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் உங்ககிட்ட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றி. புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கொடுக்குற விஷயம் உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்களோட கமெண்ட் பாக்ஸ்க்கு வாங்க, இல்லை என்னுடைய செப்பரேட் வாட்ஸ்அப் நம்பரில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு home loan. இன்றைக்கி வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேருடைய லட்சியம், கனவுங்க. அதுவும் வந்து கையில் காசு வச்சுட்டு இன்றைக்கி வீடு கட்ட முடியாத சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். மிடில் கிளாஸ் எல்லாமே திணறிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அந்த வீடு கட்டுற விஷயம். இதை நான் ஏன் உங்ககிட்ட நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, அதற்கான காரணம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்க. அதாவது இன்றைக்கி வீட்டுக்காக லோன் தரக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேங்க்ஸ், ஏகப்பட்ட ஃபினான்ஸ், ஏகப்பட்ட செப்பரேட் பேங்க்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. ஹோம் லோனுங்கிறாங்க, டேர்ம் லோனுங்கிறாங்க, இண்டிவிஜுவல் லோனுங்கிறாங்க, எல்லாமே ஓகேங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு லோனுக்கு போகிறீங்கன்னா பாதிக்கப்பட்ட நான் சொல்கிறேன் என்னென்ன பண்ணணும்னு கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து கையில் அஞ்சு லட்சம் இருக்கலாம், பத்து லட்சம் இருக்கலாம். பட் உங்கள் எஸ்டிமேட் முப்பது லட்சத்து வரைக்கும் இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு நல்ல வீடு கட்ட முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அணுக வேண்டிய இடம் கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஃபினான்ஸ் செக்டர் போக மாட்டீங்க, பேங்க்கு தான் போவீங்க. ஸோ அந்த மாதிரி பேங்க்குக்கு நீங்கள் போகணும்னா டைரெக்டாக நம்ம மேனேஜர் பார்க்க முடியாது, லோனுக்கு அலைய முடியாதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற சேல்ஸ் பர்சனை வச்சு நம்ம மூவ் பண்ணுவோம். அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு, இதனால் பாதிக்கப்பட்டது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கான எக்ஸாம்பிள் வேறு யாரும் இல்லைங்க, நான் தான். நான் என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நீங்களும் அது மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் தயவு செய்து இமீடியட்டாக அதை வந்து ரெக்கவரிக்கு போங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஏதாவது லோன் ப்ரொவிஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் தயவு செய்து இந்த ஃபாலோஅப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கடைப்பிடிங்க. ஏன்னா நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற காசு வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு பேங்க் செக்டாரில் நிறையா இருக்குது. அதுவும் பர்டிகுலராக private bank செக்டார். நீங்கள் பேங்க் பேர் கூட நீங்கள் கேட்கலாம், நான் சொல்கிறேன். hdfc யில் நான் ஹோம் லோன் பண்ணேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் என்ன கூட வச்சுக்கலாம், அந்த பேங்க்கையே வச்சுக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பேங்க்கில் லோன் ப்ரொவைட்க்கு ஸ்டார்ட் பண்ணல ஒரு சேல்ஸ் பர்சனை வச்சு பேப்பர்ஸ் மூவ் பண்ணுறோம். அவர் கேட்ட K Y C, Aadhaar, PAN, bank statement, P and L, நாங்கள் ஒர்க் பண்ண கம்பெனி இல்லை எங்களோட இண்டிவிஜுவல் கம்பெனியோடைய rent deed, bank account, income டேக்ஸோடைய filing எல்லாமே கிளியராக கொடுத்து எல்லா பேங்க்லேயும் என்னென்ன சிபில் எஃபெக்ட் ஆச்சோ டிஃபால்ட் ஆச்சோ அதுக்கு எல்லாத்துக்கும் என்ஓசி வாங்கி கொடுத்து பேங்க்கில் லோனுக்கு மூவ் பண்ணுறோம். இப்படி லோனுக்கு மூவ் பண்ணுறப்ப அவங்கக்கிட்டேருந்து வந்த ரிப்ளை எல்லாமே, சார் உங்கள் ஃபைல் எல்லாம் ஓகே, லாகின் பண்ணணும், நீங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இனிஷியலாக பே பண்ணணும், இருபது லட்ச ரூபான்னா நீங்கள் ஆறாயிரரூபா கட்டணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நாங்கள் பேவெல்லாம் பண்ணிவிட்டு லாகின் சிஸ்டத்துக்குள்ளே போகிறோம். லாகின்ல போனதுக்கப்புறம் அவங்க லாகின் பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் லீகலாக பார்க்கணுங்கிறாங்க, ஒப்பீனியன் வேணுங்கிறாங்க, எஸ்டிமேட் வேணுங்கிறாங்க, எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் லாகின்ல லோன் சேங்ஷன் ஆர்டர் ஆகுது. லாகின் ஆகி சேங்ஷன் ஆர்டர் ஆன உடனே எம்ஓடி பண்ணுறாங்க. எம்ஓடி பண்ணுறப்ப எங்களோட ஆப்போசிட் பார்ட்டிக்கு செக் கொடுத்துட்டு நாங்கள் எம்ஓடி பேங்க்குக்கு வந்துட்டு கிளியராக ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். இந்த கேப்பில் எங்களோட லோனுக்கு அந்த பர்டிகுலர் பேங்க் இன்சூரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நல்லா கேட்டுக்குங்க. அந்த இன்சூரன்ஸை பற்றின தகவல்கள் அன்னைக்கு எதுவுமே சொல்லலை. கிட்டத்தட்ட நாம் ஒரு நாற்பது சைன் பண்ணிருப்போம் நாங்கள். ஸோ சைன் வாங்குறது தப்பில்லை, இந்த இன்சூரன்ஸோட அவேர்னஸ் எங்களுக்கு கொடுக்கல. எப்படி ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த எடுத்துக்கக்கூடிய ஹவுசிங் லோனுக்கு இன்சூரன்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாங்குகிற லோன் பத்தொம்போது லட்சம், அவங்க எங்களுக்கு insurance போடுறது எவ்வளோ தெரியுங்களா? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம். நீங்கள் இதில் பார்க்கலாம், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வித் ஜிஎஸ்டியோட அவங்க எங்களுக்கு insurance கவர் பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த இன்சூரன்ஸை அன்னைக்கு அவங்க சொன்ன விதம் என்னென்னா, சார் நீங்கள் இந்த இன்சூரன்ஸ்க்கு வந்து மாதம் மாதம் நீங்கள் தான் டியூ கட்டணும், நாங்கள் hdfc பேங்க்லேருந்து உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறப்ப இந்த insurance அமௌண்ட்டையும் உங்களுக்கு சேர்த்து ஆட் பண்ணிட்டோம். பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று தொண்ணூத்தொன்று, ஸோ இருபதாயிரத்தி தொ இருபது லட்சத்தி தொண்ணூத்தோ தொண்ணூத்தோராயிரம் ரூபா உங்கள் லோன் அக்கௌண்ட்டு. நீங்கள் இன்சூரன்ஸ்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாயும் எங்களோட இஎம்ஐக்கு வந்து பத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் பே பண்ணுங்கிறாங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்து அடுத்த மாதத்துலேருந்து இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகுது. ஆறு மாதம் இஎம்ஐ போகுது, ஏழு மாதம் போகுது, கொரோனா வருது, லாக்டவுன் வருது. இந்த சூழ்நிலையில் நம்ம இஎம்ஐ பே பண்ணுறோம். கிட்டத்தட்ட insurance மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து டியூ பாஞ்சு டியூ போகுது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் பே பண்ணிடுறோம். நான் வந்து லாஸ்ட் வீக் இந்த லோன் நம்மளால் பே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு நான் ஒரு அடுத்த ஸ்டெப் வைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மூவ் பண்ணுறேன். எதனால் நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போனேன்னா, என்னோடய ஃபைலு hdfc பேங்க்கில் ரீச் ஃபைல் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன டேர்ம்ஸில் இதை நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இவங்களா ஒரு ஸ்டக் ஸ்டக்கர் ஸ்ட்ரக்சர் வச்சுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெரிஃபிகேஷன் வர பர்சன் தான் முடிவு பண்ணுறாரு நம்ம எந்த மாதிரி ஆள் அப்படின்னு. நம்மளுடைய ஆஃபீஸையோ ஸ்டா ஷாப்போ நம்மளோட பிஸ்னஸ் இதையோ பார்த்துட்டு இவராக முடிவு பண்ணிட்டு போய் அந்த கம்பெனியில் hdfc பேங்க்கில் நான் பர்டிகுலராக சொல்கிறேன், இவராக முடிவு பண்ணி போய் இந்த இவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் எலிஜிபிள்னு இவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. பட் நம்ம ஐடி அவங்க கன்சிடர் பண்ணுறதே இல்லை.
இது எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து ரீச் ஃபைல் ஆகிறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஐடி ஹோல்டர், எனக்கே அது ரீச் ஃபைல்னா ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஐடி பண்ணவங்களுக்கு இவங்க எந்த மாதிரி வேணால் மூவ் பண்ணி ஒரு இன்சூரன்ஸையும் போட்டு லோன் பண்ணி கொடுப்பாங்கன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆல்ரெடி hdfc யில் லோன் வாங்கியிருக்கோம், தயவு செய்து விசாரிங்க. இது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம். ஏன் இவ்வளோ நான் ஆதங்கமாக சொல்கிறேன்னா, நான் லாஸ்ட் வீக் போய் இவங்க கிட்ட கேட்குறேன், சார் நான் ஸ்டே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு டேக் ஹோம் போகிறேன், எனக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் கொடுங்கன்னா இவங்க ஒரு வாரம் நம்மளை இழுத்தடிக்கிறாங்க. மெயில் போட்டால் ரிப்ளை இல்லை, ஆப்பில் போய் பாருங்கிறாங்க. ஆப்பில் அவங்க டவுன்லோட் பண்ணால் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, ஏன்னா கரண்ட் மந்த் வரைக்கும் வேணும். இதை கேட்டோம்னா நேரில் வாங்குறாங்க. சரி, நேரில் போயிட்டு அவங்கக்கிட்ட நான் ரிப்ளை கேட்குறேன், லெட்டர் எழுதி கொடுத்ததுக்கப்புறம் ஐநூற்றி தொண்ணூறுரூவா பணம் கட்டுறோம். நம்ம ஸ்டேட்மெண்ட்டை வாங்குறதுக்கு நம்மக்கிட்டேயே பணம் வாங்குறாங்க. சரி பரவாயில்ல, அந்த பணத்தை கட்டிட்டு எப்போ சார் ஸ்டேட்மெண்ட் வரோம், நீங்கள் நேரில் வந்து வாங்குங்கிறாங்க. சரி ஓகே, நமக்கு தேவைன்னா நம்ம தானே போய் ஆகணும். நேரில் போகலாங்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இன்சூரன்ஸில் ஒரு டவுட். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபா போட்டிருக்க இன்சூரன்ஸில் அதோட வேல்யூ ஒன்று அறுபத்தி ரெண்டு அறநூறுங்க. ஜிஎஸ்டி மட்டும் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் நான் வந்து இருபது வருஷம் போடுறாங்க. நான் எவ்வளோ தெரியுங்களா கட்டி முடிப்பேன் இந்த இன்சூரன்ஸை? நாலு லட்சத்தி எழுபத்தேழாயிரம். இவங்க போட்ட ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுக்கு நான் கட்டி முடிக்கிறப்ப நாலே முக்கால் லட்ச ரூபா கட்டணுமா. நான் இப்போ டேக் ஹோம் போகிறேன்னு சொன்னதுக்கு அவங்க என்னோட அவுட்ஸ்டாண்டிங் இன்சூரன்ஸை கேட்குறேன். பத்து மாதம் கட்டியாச்சு, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா. இப்போ எவ்வளோ தெரியுங்களா குறைஞ்சிருக்கு? ஒன்று தொண்ணூத்தொன்னில் வெறும் மூவாயிரம் ரூபா குறைஞ்சிருக்கு. கேபிட்டலில் மூவாயிரம் குறைஞ்சிச்சு. இன்னும் ஒன்று எண்பத்தெட்டு இருக்கான். சரி பரவாயில்ல, அந்த மூவாயிரம் போனாலும் பரவாயில்ல, ஒன்று எண்பத்தெட்டு இருக்கல்ல ரீஃபண்ட் வரும்னு கேட்டால் அந்த insurance இருக்கிற அந்த மேடம் சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு மேக்சிமம் வந்தால் ஒரு எழுபதாயிரம் ரூபா தான் வரும், மீதி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு வராது. என்னன்னு கேட்டால் நீங்கள் ரீச் ஃபைலு இது ரீஃபண்டு வராது. இது என்ன மேடம் இப்போ சொல்கிறீங்க, அன்றைக்கே சொல்லினா அன்றைக்கி நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கவனிக்கல, உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா எனக்கு நட்டம், எனக்கு மட்டும் இல்லை, இப்போ இந்த hdfc இருக்கிற எல்லா கஸ்டமருக்குமே ரீஃபண்டு ரீச் ஃபைலில் போன யாருக்குமே ரீஃபண்டு கிடையாது. இப்போ உங்கள் ஃபைல் ரீச்சா இல்லை உங்களுக்கு நல்ல ஃபைலா அப்படிங்கிறத நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஐடி பண்ண என்னோட ஃபைலையே ரீச் ஃபைல்னு சொன்னவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் insurance போட்டால் அதோட முடிஞ்சது, உங்களுக்கு ரீஃபண்ட் வர்றதுக்கு hundred percent hundred percent amount வராது. சரி ஓகே, ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு அப்புறம் நான் அந்த மேடத்தோட ஹெட் ஆஃப் பர்சன் அவர்கிட்ட கோயம்புத்தூரில் பேசுகிறேன். சார் உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறேங்க. நான் சொல்லிட்டு ஓப்பனாக, சார் எனக்கு இந்த பேங்க்கில் திருப்தி இல்லை, நீங்கள் வாங்கின இன்சூரன்ஸுக்கு வந்து இப்போ என்னமோ புதுசாக நாங்கள் பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டதுனால தரமாட்டோம் அப்படிங்கிறீங்க. இந்த பாலிசி என்னன்னு கேட்டால் ரீஃபண்டே வராத பாலிசியாக, இதை நம்மக்கிட்ட முன்னாடி சொல்ல மாட்டாங்க. இந்த பேங்க்கில் நீங்கள் தயவு செய்து அவேர்னஸ் இல்லாமல் லோனுக்குள்ளே போயிடாதீங்க.
நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடம் நேஷனலைஸ் பேங்காக இருந்தால் கூட நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். லேட்டானாலும் அவங்க சேவ் பண்ணுவாங்க. இவங்க பத்து நாளில் பண்ணாலும் நம்மளை லாக் பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், நீங்கள் போகக்கூடிய பேங்க்கில் hdfc, ஆக்சிஸ், ஐசிஐசியாக இருந்தால் ரொம்ப கிளியராக இருந்தால் மட்டும் பாருங்கள். இல்லைன்னா உங்களோட பேங்க் லோனோடைய ஸ்ட்ரக்சரை வாங்கி படித்து பார்த்துட்டு மூவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி லோன் போயிட்டுருக்கவங்க இன்றைக்கே இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, நாளைக்கு பார்த்தாலும் சரி, என்னைக்கு பார்த்தாலும் உங்கள் ஹோம் லோனில் இன்சூரன்ஸோட வேல்யூ என்ன, எனக்கு என்ன ஸ்ட்ரக்சரில் போட்டிருக்க, என் ஃபைல் என்ன ப்ரொஃபைலில் பண்ணியிருக்க, ரிட்டர்ன் எவ்வளோ insurance வரும்னு நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நீங்கள் சேஃப். இல்லைன்னா உங்கள் பணம் அவ்வளோதான். இது என்னோட ஆதங்கம். இதே மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. பர்டிகுலராக நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு நடந்த இந்த விஷயத்தில் எனக்கு இந்த பேங்க் லோனில் பத்து மாதத்தில் லாக் ஆன அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது லாஸு. நான் கட்டின அமௌண்ட் எவ்வளோ தெரியுங்களா? கிட்டத்தட்ட மாதம் இருபத்தி ஓராயிரம் ரூபா, பத்து மாதம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கட்டியிருக்கேன். ஆல்ரெடி லாஸ் ஆனது ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம், கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா. இப்போ நான் அவுட்ஸ்டாண்டிங் லெட்டர் வாங்குறேன், எனக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் தான் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த நாலு லட்ச ரூபா லாஸ் ஆகி ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் லோன் வாங்கினா என்ன யூஸு? நம்ம கட்டின அமௌண்ட்டு போயிடுச்சு. ஸோ இனிமேல் தயவு செய்து யாராவது private bank வந்தாங்கன்னா நீங்கள் கவனமாக செயல்படுங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேளுங்க. insurance எதுக்கு போடுற, அந்த insurance பதினஞ்சு நாளில் நீங்கள் ஆகலைன்னா கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதை இவங்க எங்கள் நம்மக்கிட்ட சொல்லலை. நான் படித்து பார்த்துட்டு கிளாரிஃபை ஆனதுக்கப்புறம் இப்போ கேட்குறேன், அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிறது அதுலேயே போட்டிருக்கு. அதே மாதிரி செவன்ட்டி பர்சன்ட் வந்து ரீஃபண்ட் ஆகலாம். எப்படின்னா நம்ம கையிலேருந்து பணம் கொடுக்கணுமா, இன்னொரு பேங்க்லேருந்து கொடுத்தா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்களாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம மிடில் கிளாஸ் எல்லாமே ஏமாறுறது ப்ரைவேட் பேங்க்கில் தான் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான உண்மை. நீங்கள் தயவு செய்து யாராக இருந்தாலும் லோன் வாங்குறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் டைரெக்டாக மேனேஜர் பாருங்கள், இல்லைன்னா நேஷனலைஸ் பேங்க் போங்க. தாலுக்காவில் இருக்கிற எல்லாருமே பொது இசை மையத்தில் போயிட்டு ஒரு அவேர்னஸை வாங்கிட்டு அப்புறமா பேங்க் போங்க. இல்லைன்னா பேங்க் செக்டாரில் லோன் வாங்கினவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்களாக போய் எங்கேயாவது லோன் பண்ணித்தரேன்னு யாராவது வாங்கிட்டு பர்சன்டேஜ் ரெண்டாயிரம் ரெண்டு இருபதாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு உங்களை அலைய விட்டாங்கன்னா அது ரொம்ப சிக்கலாயிரும். ஸோ லோன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, லோன் வாங்கினதுக்கப்புறம் சரி, கவனமாக செயல்படுங்க. வீடு வாங்குற உங்கள் கனவு அது கனவாகவே போகாமல் இருக்கணும்னா private bank கிட்ட போகாதீங்க. இதுதான் என்னுடைய கருத்து. இது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ம மறக்காமல் இது எல்லாருக்குமே அனுப்புங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மணி வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் கொண்டு போகக்கூடிய ஒரு பேங்க் private bank. ஸோ நீங்கள் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணால் கவனமாக சிந்திச்சு செயல்படுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.